இந்த வீடியோவில் நம்ம பவர் மிஷினில் ஏற்படுற எரர் ப்ராப்ளத்தை பற்றி பார்க்க போகிறோம். எரர் அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு பார்ப்போம். நீங்கள் இப்போ செருப்பு போடாமல் வெறுங்காலில் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது உங்கள் காலில் முள்ளு குத்துச்சுன்னா டக்குன்னு அந்த காலில் இருந்து நரம்பு மூளைக்கு சொல்லும், உடனே காலை தூக்கு அப்படின்னு. உடனே நீங்கள் என்ன செய்வீங்க? அடுத்த ஸ்டெப் வைக்காம அப்படியே காலை தூக்குவீங்க. ஏன்? அடுத்த ஸ்டெப் வச்சா முள்ளு மேற்கொண்டு காலுக்குள்ளே போய் பெரிய பாதிப்பை ஏற்படும். அதனால தான் நீங்கள் முள்ளு குத்துனா காலை அடுத்த ஸ்டெப்பு வைக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்க மிஷின்ல ஏற்படுற சின்ன சின்ன பழுதை பெருசாக்காம முன்கூட்டியே அறிவிக்கிறதுக்கு பேர் தான் எரர். இந்த எரர் ரெண்டு வகையா ஏற்படும். ஒன்று மெக்கானிக்கல் எரர், ரெண்டாவது எலக்ட்ரானிக்கல் எரர். மெக்கானிக்கல் எரர் என்னன்னா, நீங்க ஸ்டோன் வச்சு தைக்கும் போது ஊசி உடஞ்சுன்னா எரர் காட்டும், இல்ல செட்டில் நூல் சிக்கிருச்சுன்னா எரர் காட்டும். எலக்ட்ரானிக் எரர் பார்த்தீங்கன்னா, நீங்க இங்க கிராமத்துல பவர் மிஷின் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஏற்படுற மின்னல் தாக்கம் காரணமா எலக்ட்ரானிக்கல் ஃபால்ட் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு ஸ்டெப்லைசர், அதாவது ஒவ்வொரு பவர் மிஷினுக்கு ஏத்தாப்புல இத்தனை கிலோவாட் ஸ்டெப்லைசர் இருக்கு. நீங்க பவர் மிஷின் வாங்குற கடைகள்லயே நீங்க ஸ்டெப்லைசர் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா எத்தனை கிலோவாட் ஸ்டெப்லைசர் போடணும்னு அந்த கடைகளில் கேட்டு நீங்க எலக்ட்ரானிக் கடையில கூட நீங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஸ்டெப்லைசர் யூஸ் பண்றதால அதிகபட்சம் போர்டுல இருந்து கம்ப்ளைண்ட் ஆகிற அந்த எரர் வர வாய்ப்பு இல்லை. அப்ப இந்த எரர் நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு விதத்துல கெட்டது, இன்னொரு விதத்துல நல்லது. கெட்டது என்னதுன்னா, உங்க மிஷின்ல எரர் ஏற்படும் போது நீங்க மிஷினை ரன் பண்ண முடியாது, ஸ்டிச் பண்ண முடியாது. நல்லது என்னன்னா, உங்க மிஷின்ல ஒரு சின்ன பழுது ஏற்படும் போது எரர் காட்டும். அப்பையில நீங்க மிஷினை ரன் பண்ண முடியாது. அது பெரிய பழுதா ஆகுறதுக்கு முன்னாடியே அதை சரி செஞ்சு ஓட்டுறது. அதுக்காக அந்த எரர் ஒரு விதத்துல நல்லது. ஆரம்பத்துல பவர் மிஷின் பாத்தீங்கன்னா மோட்ரு தனியா இருக்கும். ஃபர்ஸ்ட் கிளச் மோட்டார், ரெண்டாவது சர்வ மோட்டார். இந்த கிளச் மோட்டார்ல பாத்தீங்கன்னா நீங்க வேகத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது, கரண்ட் செலவு அதிகம். இந்த சர்வ மோட்டார்ல பாத்தீங்கன்னா வேகத்தை நமக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், கரண்ட் செலவும் கம்மி. இந்த கிளச் மோட்டார் யூஸ் பண்ணியும் சர்வ மோட்டார் யூஸ் பண்ணியும் மிஷினை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒருவேளை உங்க மிஷின் செட்டில் நூல் சிக்கியிருந்தா அது வாட்டுக்கு ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமாக சிக்கியிருந்தா அந்த செட்டில் ஸ்டெக் ஆகி மிஷின்ல மற்ற ஸ்பேர் பார்ட்ஸை உடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப லேட்டஸ்டா வர இன்விசிபிள் மோட்டார் வச்ச மிஷின், அதாவது இந்த மாதிரி டைரக்ட் டிரைவ் உள்ள மிஷின்கள்ல சென்சார் இருக்கிறனால உங்களுக்கு நூல் சிக்குனாலும் சரி, ஊசி உடைஞ்சாலும் சரி, மற்ற எந்த சின்ன சின்ன கம்ப்ளைண்டா இருந்தாலும் சரி, அதை பெரிய கம்ப்ளைண்டா கன்வெர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு எரர் காமிச்சிரும். பவர் மிஷின்ல வர எரர் பார்த்தீங்கன்னா அந்தந்த கம்பெனிகளுக்கும் அந்தந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த மிஷின்ல ஏற்படுற ரிப்பேர்களுக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு எரர் காமிக்கும். பவர் மிஷின்ல வர எரர் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான கம்பெனிகளுக்கும் வெவ்வேறு வகையான எரர் ப்ராப்ளங்கள் வரும். அப்படி எரர் வரும்போது ஒரு நேரம் மிஷின் சுத்தாது, சில நேரம் டிஸ்பிளேல லைட்டு மட்டும் எரியும். ஃபஸ்ட்டு உங்கள் மிஷினில் எரர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை தகுந்த mechanic கிட்ட தான் சரி பண்ணணும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எலக்ட்ரானிக் கடை இருக்குது, இல்லை டிவி mechanic இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது ஈஸி படித்தவங்க mechanic கடை வச்சுருக்காங்க அப்படிங்கிறவங்ககிட்ட நீங்கள் அந்த போர்டை கொடுத்தீங்கன்னா அவங்களால சரி பண்ணுற வரை சரி பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு அவங்களுக்கு இந்த கண்டென்சரை பற்றி தெரியும், ஆனால் அந்த கண்டென்சரை ஃபிட் பண்ணியாச்சுன்னு அவங்க நினைக்கலாம், மிஷின் ரன் ஆகும். ஆனால் மல்டிமீட்டரில் இவ்வளோ வோல்ட்டு தான் வரணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு தெரியாமல் அவங்க அதை ஒரு கண்டென்சரோ இல்லை சிப்போ அந்த போர்டில் மாற்றி நீங்கள் ரன் பண்ணீங்கன்னா போர்டு மொத்தத்துக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்காகத்தான் ஃபஸ்ட்டு நீங்கள் மிஷின் வாங்குற கடைகளில் கேட்கணும். எப்படி கேட்கணும்னா, அண்ணே என்னோட பவர் மிஷினில் E six, E seven, E two இந்த மாதிரி ஒவ்வொரு மிஷினுக்கும் வெவ்வேறு நம்பர்கள் மாறும். உதாரணத்துக்கு இப்போ நான் டிஸ்பிளேல காமிக்கிற ஜாக்குக்கு உள்ள எரர் கம்ப்ளைண்ட்டு அப்படியே ஜுக்கிக்கு மாறும், ஜுக்கிக்கு காட்டுற கா எரர் கம்ப்ளைண்ட்டு அப்படியே சிங்கருக்கு காட்டும். ஒவ்வொரு கம்பெனிகளுக்கும் வெவ்வேறு வகையான எரர் இருக்கிறனால நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்குற கடையில் ஆனால் இந்த எரருக்கு என்ன பண்ணலாம்னு கேட்கணும். உதாரணத்துக்கு mechanic ஃபால்ட்டுனா உங்களுக்கு mechanic அனுப்புவாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு மோட்ரோ இல்லை போர்டோ ஃபால்ட்னா நீங்கள் மோட்டரையும் போர்டையும் கலட்டி தனியாக அந்த கடைக்கு அனுப்பணும். நீங்கள் எப்போ பவர் மிஷின் வாங்கினாலும் ஃபஸ்ட்டு உங்கள் ஊரில் இருக்கிற தையல் மிஷின் கடையை தேடி போங்க. தேடி போய் உங்களுக்கு என்ன கம்பெனி பவர் மிஷின் வேணும், அது என்ன விலையில கிடைக்கும், இதுக்கு சர்வீஸ் வசதி எப்படி, போர்டு கம்ப்ளீட் ஆனால் என்ன செய்யலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு தீர விசாரிச்சுட்டு வாங்குங்க. அப்போ தான் உங்கள் மிஷின் நாளைக்கு ஏதாவது பழுது ஏற்பட்டாலோ இல்லை போர்டில் எரர் அப்படின்னு ஏதாவது ஒரு லெட்டர் காமிச்சாலோ நீங்கள் அந்த கடைக்காரவங்கள தொடர்பு கொள்ளலாம். அவங்க உங்களுக்கு முழுக்க முழுக்க சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி தருவாங்க. அப்படி நீங்கள் வெளியில் வேறு எங்கேயாவது நீங்கள் பவர் மிஷின் வாங்கியிருக்கீங்க, அங்கே அவங்க போர்டு வேலை மட்டும் பார்த்துற மாட்றாங்க அப்படின்னு யாராவது சொன்னால் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மிஷின் எந்த மிஷினாக இருந்தாலும், உதாரணத்துக்கு single needle, double needle overlock, இப்போ வர லேட்டஸ்ட் மிஷின் எந்த மிஷின் போர்டாக இருந்தாலும் எனக்கு கொரியர் பண்ணி விட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சிறந்த முறையில் அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன் எரர் கம்ப்ளைண்ட்டை பற்றி எதுவும் ப்ராக்டிக்கலாக சொல்லுவானான்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் தொழில் ரீதியாக பார்த்தோம்னா நம்ம ப்ராக்டிக்கலாக இதை பற்றி வீடியோ போடக்கூடாது. ஏன்னா சின்ன மிஷின் பெரிய மிஷின் எல்லாமே கொஞ்சம் அழிவு பாதையில் போய்கிட்டு இருக்கு. இப்போ பவர் மிஷின் எல்லாம் கொஞ்சம் முன்னேற்ற பாதையில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த எரர் கம்ப்ளைண்ட்டுகளுக்கெல்லாம் நான் வீடியோ போட்டேன்னா தையல் மிஷின் தொழிலை மட்டும் நம்பி இருக்கிற நிறையா தையல் மிஷின் மெக்கானிக்குகளுக்கு இது அடியாயிரும். அந்த மாதிரி தவிர நான் ஒருபோதும் நான் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்மளும் வாழணும், அடுத்தவங்களும் வாழணும். தயவு செய்து உங்கள் மிஷினில் ஏதாவது ஃபால்ட்டுனா ஃபஸ்ட்டு நீங்கள் தையல் மிஷின் கடையை போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு எல்லாமே பண்ணி தருவாங்க. அதை விட்டுட்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற நபர்கள், அதாவது என்கிட்டயும் ஸ்க்ரூ கட்டிங் பிளேடு இருக்குது அப்படிங்கிறவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணாதீங்க. உதாரணத்துக்கு நான் வெறும் தையல் மிஷின் mechanic தான். அப்படி இருக்கும்போது என்னோடய பைக்கில் இருக்க ஒரு ஸ்க்ரூவை கூட நான் கழட்ட மாட்டேன், மாட்ட மாட்டேன். ஏன்னா அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்தந்த தொழில் நுணுக்கங்கள் தெரியும். நீங்கள் வச்சிருக்கிற பவர் மிஷினில் எதுவும் போர்டு கம்ப்ளைண்ட் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வச்சிருக்கிற பவர் மிஷின் அது என்ன கம்ப்ளைண்ட் எனக்கு அனுப்புங்க. ஏன்னா அது மெக்கானிக்கல் ஃபால்ட்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது நீங்கள் உங்கள் ஊரில் இருக்க மெக்கானிக்கை வச்சே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அது போர்டு எதுவும் ப்ராப்ளம்னா போர்டை மட்டும் கலட்டி சரியாக பேக் பண்ணி கொரியர் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரெண்டு நாளில் சரி பண்ணி தந்துடுவேன். இந்த மாதிரி தையல் மிஷின் சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து தையல் மிஷின் பற்றி அப்டேட் நான் கொடுக்குறேன்.